ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் Congress ஆட்சியில இருந்தப்ப ரஃபேல் போர் விமானங்களை வாங்குறதுக்கு france நாட்டு கம்பெனி டசால்ட் ஏவியேஷன் கூட அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதன்படி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு நூத்தி இருபத்தி ஆறு போர் விமானங்களை வாங்குறதா முடிவு பண்றாங்க. அதுல பதினெட்டு போர் விமானங்களை பறக்கிற கண்டிஷன்ல உடனே டெலிவரி பண்ணணும். மற்ற விமானத்தை உதிரி பாகங்களா கொண்டு வந்து India வுல வச்சு அசம்பிள் பண்ணி தரணும்னு கேக்குறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை அவங்களும் ஏத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்துடுறாரு. கொஞ்ச நாள் கிடப்புல கிடந்த அந்த அக்ரிமெண்ட்டை ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் தூசி தட்டுறாரு. அதே ஐம்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு எனக்கு முப்பத்தி நாலு விமானங்களை பறக்கிற கண்டிஷன்ல டெலிவரி பண்ணா போதும், மற்ற காசுக்கு India வை சேர்ந்த ஒரு பிசினஸ் மேனை பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு உங்க கம்பெனியோட பிரான்ச்சை India விலேயே ஆரம்பிக்கணும்னு கேக்குறாரு. அதுல இருந்து மற்ற விமானங்களை பணத்தும் கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. அவங்களும் அதை ஏத்துக்கிறாங்க. அதன்படியே முப்பத்தி நாலு விமானங்கள் மட்டும் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு India வுக்கு வந்து சேருது. அவங்க பிசினஸ் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டது வேற யாரையும் கிடையாது, நம்ம அம்பானி குடும்பத்தை சேர்ந்த அனில் அம்பானியை தான். அவரைத்தான் சேர்த்துக்கணும்னு Indian government கிட்ட இருந்து பிரஷர் வந்ததா france நாட்டோட முன்னாள் அதிபர் ஹாலண்டே சொல்றாரு. இந்த அக்ரிமெண்டால பலனடைஞ்சது Indian government கிடையாது, அதுக்கு நஷ்டம்தான், லாபம் எல்லாம் அனில் அம்பானிக்கு தான். சின்ன பசங்களுக்கு கூட புரிகிற இந்த ஊழல் India வோட நீதிபதிகளுக்கு புரியல. அதுவும் இல்லாம கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரஃபேல் சம்பந்தமான டாக்குமெண்ட் எல்லாம் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான கேஸ் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு.